பெருசு படத்தோட ரிவ்யூ பார்த்தரலாம். பெருசு என்ன மாதிரியான ஒரு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ அதுதான் படத்தினுடைய கதையாகவும் இருந்தது. ஆஹ் இந்த படத்தை வந்து ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம் சார்பில் கார்த்திக் சுப்புராஜும் ஆஹ் கார்த்திகேயன் சந்தானம் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. ஸோ படத்தினுடைய நடிகர்கள் அப்படின்னு பார்த்தா லீடாக ஆக்ட் பண்ணியிருக்கிறது வைபவ், அப்புறம் அவரோட அண்ணன் சுனில் ரெட்டி. அவர் இதில் ஒரிஜினல் அண்ணன் தம்பி தான் அவங்க ரியலாகவே படத்துலேயே அப்படி தான் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நிஹாரிகா, அஹ் சாந்தினி தமிழரசன், பாலசரவணன், ரெடிசன் ரெடின் கிங்ஸ்லி, கருணாகரன், முனீஷ்காந்த், தனலட்சுமி, சுவாமிநாதன் இப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாலுமே படத்தில் இருக்காங்க. அதை தாண்டி வந்து படத்துக்கு வந்து அருண்ராஜ் மியூசிக் பண்ணியிருக்காரு, சத்யதிலகம் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தாக்க ஆம், வைபவ் அண்டு சுனில் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. அவங்க அப்பா வந்து ஊர்லேயே பெரிய மனுஷராக வாழ்ந்தவர். அவர் வந்து சடனாக வீட்டில் இறந்து போயிடுறாரு. ஸோ இறந்து போன குடும்பத்தார் வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்ப ஒரு அதிர்ச்சியான விஷயம் நடக்குது அங்கே. அதை வந்து சரி பண்ணால் மட்டும்தான் அவருடைய சாவை வந்து ஊருக்கு சொல்ல முடியும். அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுக்காக ஒட்டுமொத்த குடும்பமே போராடுறாங்க. அதுக்காக அவங்க என்னென்ன விஷயத்தை எடுத்துக்கிறாங்க, அதை எப்படி சரி பண்ணாங்க அப்படிங்கிறத அந்த படத்தினுடைய கதை. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறதான் ரொம்ப பெரிய மேட்டருங்க. அந்த பெரிய மேட்டர் தான் ஏ சர்டிஃபிகேட் வரத்துக்கான காரணம், எயிட்டீன் ப்ளஸ் பார்க்கக்கூடியதுக்கு காரணம். ஸோ இதை வந்து அஹ், ரொம்ப சுவாரஸ்யமாக, அதே நேரம் ரொம்ப அநாகரிகமாக இல்லாமல், ரொம்ப அசிங்கமாகவும் காட்டாமல், ரொம்ப அழகாக ஃபன் எலிமெண்ட்டாக கொடுத்துருக்காரு டைரக்டர். ஸோ இவர் வந்து இளங்கோ ராம் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் அதுவும் வந்து ஒவ்வொரு விஷயமுமே ரொம்ப பிளாக் காமெடியாக ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு எயிட்டீன் ப்ளஸ் வந்து ஃபேமிலியாக போய் பார்த்து கலகலன்னு சிரிச்சுட்டு வர மாதிரியான ஒரு சப்ஜெக்டாக தான் இந்த பெருசு இருக்கும். நிச்சயம் அந்த பெருசு அப்படிங்கிறப்பவே தெரியுது அது எதை பற்றி பேச போகுது அப்படின்னு. அதில் குறியிட நிறைய விஷயத்தையும் டைரக்டர் வச்சிருக்காரு. இதை தாண்டி படம் முழுக்க அழகாக உத்தர ஆர்டிஸ்டையும் வேலை வாங்கி ஒவ்வொருத்தருமே வந்து அவங்கவுங்க போர்ஷனை ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி கிளைமாக்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமாக எல்லாரோட எதிர்பார்த்ததை மீறி பர்ஃபெக்டாக முடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படம் இந்த வார ரிலீஸில் வந்து ஓரளவுக்கு ஒரு காமெடி அண்டு ஃபேமிலி ஜ என்டர்டெய்னராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வந்து வைபவ், ஸோ வைபவோட இன்னசென்ட்டான நடிப்பு, அவர் நடந்துக்கிற அந்த கேஷுவலாக அவர் அடிச்சுட்டு போகிற அந்த டைமிங் காமெடியே படத்துக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். அதை தாண்டி வந்து இந்த இந்த விஷயத்தில் வந்து பல இடங்களில் வைபவ் தூக்கி சாப்பிட்டாரு. அவருடைய அண்ணன் சுனில் ரெட்டி. ஸோ அவர் வந்து பல நேரங்களில் டைலாக்கே பேச மாட்டார். ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வந்து பல விஷயத்தை கன்வே பண்ணுற நமக்கு அவரும் ரொம்ப பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காரு. அதை தாண்டி முனிஷ்காந்த் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அஹ் பாலசரவணன் ஆகட்டும், அப்புறம் வந்து கருணாகரம் ஆகட்டும், அவங்களும் தங்களுடைய பங்களிப்பை ரொம்ப சிறப்பாக கொடுத்து அந்த காமெடி படத்துக்கு என்ன வேணுமோ அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி நிஹாரிகா அண்ட் சாந்தினி அவங்களுக்கு பெரிய ஸ்கோர் இல்லாட்டினாலும் இவங்களோட சேர்ந்து அழகாக ட்ராவல் பண்ணுறாங்க. இவங்களெல்லாம் தாண்டி வந்து இந்த அம்மாவா நடிச்சிருக்க தனலட்சுமி அம்மா, அவங்க வந்து நக்கலைட்ஸ் டீம்லேருந்து வந்தவங்க. ஸோ நடிப்பில் பிச்சு உதறுவாங்க, அவங்க பர்ஃபெக்ட்டு. அப்புறம் சுவாமிநாதன் கேட்கவே வேண்டாம். வழக்கமான நம்ம வந்து அடல்ட் காமெடி அப்படின்னாலே சுவாமிநாதன் தான். இதுலேயும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதை தாண்டி வந்து ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட்டுமே படத்துக்கு வந்து அவங்க பங்களிப்பை கொடுத்து இந்த படத்தை ஒரு தூக்கி நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இந்த வாரம் ரிலீஸில் ஒரு டார்க் காமெடி படத்தோட ஒரு பிளாக் காமெடியாக வந்து நம்மளை ரசிக்க வைக்கிற படமாக அந்த பெருசு இருக்குது. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்க அருண்ராஜ் வந்து ரொம்ப அழகாக என்ன படத்துக்கு தேவையோ அதை பார்த்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒளிப்பதிவாளரும் தேவையான காட்சிகளை கொடுத்துருக்காரு. அவரோட ஒளிப்பதிவில் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பகுதி ரொம்ப பளிச்சுன்னு கண்ணில் தெரியுது. ஸோ மியூசிக் ஒளிப்பதிவு ரெண்டுக்கும் பக்கபலமாக டைரக்டர் இளங்கோ ராமனுடைய இயக்கம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது இந்த மாதிரியான விஷயம் ஹாலிவுட்ல நிறையா பார்த்துருப்போம் இந்த படங்களை. இங்கே வந்து தமிழ் சினிமாவுக்கு அதை புதுசாக கொடுத்து அதை வந்து கொஞ்சம் கூட விகல்பம் இல்லாமல் எல்லாரும் ரசிக்கிற மாதிரியாக கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம விஜய் டாக்கீஸில் பெருசு படத்துக்கு ரேட்டிங் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்.